நன்றி. சார், ஏன் சார் என்ன சார் பிரச்சனை? இதெல்லாம் டைட்டில் மாறுமா சார் யூடியூப்ல? முதல்ல வந்த அனைவருக்கும் ரொம்ப நன்றி. எதுவுமே திட்டமிடலை, எப்படி பண்ணணும், எப்படி போகணும், என்ன நடக்கணும் அப்படிங்கிறது மாதிரி எந்த விதமான திட்டமும் இல்லை. இதே ஒரு நாள் நான் மும்பையிலிருந்து வரும்போது ஃப்ளைட்டில் அந்த மனுஷன் இருந்துச்சு. ரெண்டு பேரும் பழைய ஞாபகங்கள்ல அப்படி பேசிட்டு வந்தோம். சமத்தமிழ் படம் பண்ணோம். அப்புறம் அடுத்த ஷூட்டிங் என் பையனை பார்க்க ஒரு நாள் கதை சொன்னார். நான் நினச்சேன் ஒப்பீனியன் கதை சொல்றாரு அப்படின்னு. அதுக்கப்புறம் ஷூட்டிங் போன அப்புறம் சொன்னார், சார் உங்க பையன் சூர்யா கரெக்டாக இருப்பானான்னு கேட்டார். உங்களுக்கு ஓகே ஓகே மாஸ்டர், அவங்ககிட்ட கூட சொல்லி நீங்கள் பேசுங்க மாஸ்டர் அப்படின்னு சொன்னேன். அது நான் பொழுதும் கற்பனை பண்ணவில்லை. நான் இப்போ எமோஷனலாக இல்லை. ஏன்னா என் பையன் அந்த மாதிரி இந்த Industry யில் வரும்போது இந்த Survive ஆகிறது ரொம்ப பெரிய கஷ்டம். நான் முடிஞ்ச அளவுக்கு இங்க இருக்கிற இந்த சர்வைவல் வந்து எவ்வளோ டஃப்பானு நிறைய முறை சொல்லி கொடுத்துருவேன். நிறைய பேசியிருக்கோம், வாழ்நாள் முழுவதும் பேசியிருக்கோம். ஆனால் இவ்வளோ ப்ரெஷர் வந்து இங்கே ஹேண்டில் பண்ணுறது ஒவ்வொரு முறையும் நான் ஹேண்டில் பண்ண இந்த ப்ரெஷரை. ஸோ அது என் குழந்தைக்கு எவ்வளோ பாரமாக இருக்கும்னு எனக்கு தெரியும். பட் ஆனால் அவனுக்கு தான் பிடிச்சிருந்தது. அது இப்படி நடந்து கொண்டு வந்து ஆனரச மாஸ்டருங்கிற ஒரு இந்த அற்புதமான மனிதர் மூலமாக அவன் இன்ட்ரடியூஸ் ஆனதும் சரி, இந்த டீச்சரை பார்த்து நான் ரொம்ப அகமகிழ்ந்தேன். மிக்க நன்றி மாஸ்டர். அவன் பிறந்த இது வரைக்கும் நான் பத்தொன்பது ஃபாதர்ஸ் டே செலிப்ரேட் பண்ணியிருக்கேன். This is my fantastic and best Father's Day. வாழ்க்கை பல அற்புதங்களை நிகழ்த்தி இருக்கிறது என் வாழ்வில். This is one of the best and kind. And thanks so much to this life and thanks so much to Master. And happy birthday, Master. உங்கள் பிறந்தநாளை நான் இன்னும் கொண்டாடுறேன் மாஸ்டர். ரொம்ப நன்றி மாஸ்டர், ரொம்ப நன்றி. அப்புறம் தமிழ் சகோதரன் இந்த அழகா ஒரு பையன் பேசுறாங்க, தாடி சார் பையன் தங்க தம்பி தம்பி பேருங்க. ரொம்ப thank you so much. பரிசுத்தமா இருக்காரா நீ? ரொம்ப பிடிச்சது. நான் கேள்வியும் பண்ணல, எனக்கு ரொம்ப பிடிச்சது. Okay, thank you so much, thank you so much. ரொம்ப நன்றி.
இல்லை Thank you so much, thank you so much எல்லாருக்கும். இந்த ஈவினிங் டைம்ல வந்து அந்த டீசர் லான்ச் பண்ணது எல்லாம் பார்த்தது ரொம்ப மகிழ்ச்சி. சார் எல்லாம் சொல்லிட்டாரு, இந்த ப்ராஜெக்ட் எப்படி ஆரம்பிச்சேன்னு சார் சொல்லிட்டாங்க. அதை மட்டும் எலாபரேட் பண்ண விரும்பல. ஸோ அப்படிதான் நடந்தது, எதிர்பார்க்கவே இல்லை, சட்டம் நடந்துச்சு எல்லாமே. ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து என் ஒய்ஃபுக்கு thanks சொல்லிடுறேன். இந்த ப்ராஜெக்ட் பண்ணலாம்னு டிசைட் பண்ணி அவங்க அப்ரோச் பண்ணும்போது ரொம்ப பாசிட்டிவாக அதுக்கு வந்து அவங்க சப்போர்ட் பண்ணாங்க. ஸோ வித்தவுட் அவங்களோட சப்போர்ட் இல்லாமல் அந்த ப்ராஜெக்ட் ரிலீஸ் ஆகும். ஸோ அவங்க ரொம்ப நன்றி சொல்லிடுறேன். அண்ட் அந்த அதே ஒன் மோர் thanks சாருக்கு நன்றி சொல்லிட்டேன், மறுபடியும் சொல்றேன். One of the finest actors, நான் வார்த்தைக்காக சொல்லுவேன். நீங்க டீசர் பார்த்துருப்பீங்க, நீங்க படத்துல பார்க்க போறீங்க. ஸோ இந்த மாதிரி தருணத்துல இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சி நடத்தி கொடுத்த, நடத்தி கொடுத்த கடவுளுக்கு நான் நன்றி சொல்லிக்கிறேன். வருகை தந்திருக்கும் அனைவருக்கும், இந்த ப்ராஜெக்ட்ல இருந்து எனக்கு சப்போர்ட் ஆன ஆக்டர்ஸ், டெக்னீஷியன்ஸ், இன்னைக்கு இருக்க எல்லாருக்கும் இந்த சபையில எல்லாருக்கும் நான் நன்றி சொல்லிக்கிறேன். Thank you, thank you so much, thank you.
முதல்ல கடவுளுக்கு நன்றி, அஹ் அப்பா அம்மாவுக்கு நன்றி, அண்ட் முக்கியமாக மாஸ்டரோட ஒய்ஃப் அவங்களுக்கு நன்றி, அண்ட் மாஸ்டருக்கு நன்றி. Love you aunty. ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கோம் எல்லாரும் இந்த படத்தில். முக்கியமாக உங்களுக்கு உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன் இந்த படம். And I am very nervous, என்ன சொல்கிறதுன்னு தெரியல. It's all happiness. Thank you. It's all இது என்னோட கிஃப்ட், இது என்னோட நான் வந்து அவர் கொடுக்குற கிஃப்ட் இந்த படம். And I've done my best. I'm happy. Thank you so much.
Thank you once again everyone அந்த மீட்ல கலந்துக்கிட்டதுக்கு. ஸோ இந்த படத்தை நல்லபடியாக கொண்டு சேர்க்கறது உங்க கையில தான் இருக்கு. அண்ட் கீப் சப்போர்ட்டிங் அஸ். ரொம்ப நன்றி. Thank you everyone. ரொம்ப நன்றி.